இது வந்து சிக்கன் கிளி பரோட்டா. வீட்டில் வைக்க பாயசமாக இருக்குது, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
ரொம்ப நாளாக கேட்டிருந்தாப்புல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் ஹஸ்பண்டோட birthday February 6. இன்றைக்கி வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது. கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அப்புறம் என் ஹஸ்பண்ட் birthday விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. நாங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் நாங்கள் எப்போவும் போகிற மாலுக்கு தான் போனோம். இப்போ லஞ்சுக்கு ஓகே நம்ம போனதோடய சாப்பிட்றலாம் அப்படின்னு பக்கத்துலேயே இருக்கிற பேரகன் அப்படிங்கிற ஒரு ஷாப்பை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தோம். சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன சிந்திரமா சிந்திரம் சிந்திரம்.
இப்போ இன்றைக்கி இங்கே ஸ்டார்டராக வந்து கருவேப்பிலை சிக்கன் அப்படின்னு ஒன்று ஸ்பெஷலாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை ஒன்று ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ரொம்ப உப்பாக ஃபீல் ஆச்சு ஒரு பீஸு. பட் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு மலபார் தம் பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு கிளி பரோட்டாவும் ட்ரை பண்ணோம். இந்த ரெண்டுமே வந்து எங்களுக்கு ரொம்ப போதுமானதாக இருந்துச்சு. ரொம்ப நிறைய வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. ஹஸ்பண்டுக்கு வந்து birthday மா வீட்டில் எனக்கு சமைச்சு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் ஓகே நம்ம வெளியில் போய் இந்த வாட்டி கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்துச்சு. ஸோ அதையும் சேர்த்து முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ வீட்டில் சமைச்சிட்டு இருந்தோம்னா டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வெளியிலே போய் வந்து லஞ்சை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு ரீச் ஆகும்போதே ரொம்ப லேட் ஆகிட்டு.
பிரியாணி எப்படி இருக்கு?
அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃபேவரேட் வந்து இந்த கிளி பரோட்டா. அது நாங்கள் எந்த ஷாப்புக்கு போனாலுமே ஒரு பீஸ் வாங்கி ட்ரை பண்ணிடுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் டிஃப்ரெண்ட்டாக இங்கே வந்து அவிச்ச முட்டை வச்சுருந்தாங்க. அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
சரி, ஆல்மோஸ்ட் கிளி பரோட்டா வந்து சாப்பிட்டு முடிக்க போகிறேன். வாங்க. இப்போ அடி பரோட்டாவில் ஒரு சைடு என்ன 10 மிளகாவும் ஒரே இடத்துல வெட்டி போட்டுருக்காங்க. பட் நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து ஒரு இனிப்பு கொடுப்பாங்க. அது வந்து பாயசம் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி வந்து birthday மட்டும் காலையிலே பாயசம்லாம் வச்சு ஐயாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தான் வெளியே கிளம்புனோம். ஓகே, இதுவும் நமக்கு எக்ஸ்ட்ரா இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து அவக்கோடோ ஆர்டர் போட்டிருந்தோம். ஆளுக்கு ஒவ்வொரு ஜூஸு. அதை வந்து அப்பாவும் பொண்ணும் ரொம்ப டேஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நானுமே அதை வந்து குடித்தேன். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு அந்த டே.
நெக்ஸ்ட்டு பில்லாம் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வெளியில் வந்துட்டோம். அப்புறம் மால்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்து மொபைல் எடுக்கணுங்கிறது எங்களோட பிளானே கிடையாது. ஆக்சுவலாக ஹஸ்பண்ட் வந்து அவங்க மனசில் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிட்டு இருந்திருக்காங்க. பட் எனக்கு அந்த தாட்டில் இல்லை. ஸோ அவங்களாவே வந்து ஒவ்வொரு ஷாப்லேயுமே போய் இந்த மொபைல் வந்து அவங்க வச்சிருக்கிறது மாதிரியே எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் எங்கேயுமே வந்து ஸ்டாக் இல்லை. அதோட நெக்ஸ்ட் மாடல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால இது வந்து ஸ்டாக் அவுட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு நாங்கள் எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்க ஒரு ஷாப்பில் போய் ட்ரை பண்ணி பார்த்தோம். அங்கே வந்து லக்கிலி இருந்துச்சு அப்படின்னு சொன்னதோடய வந்து உடனே பே பண்ணி வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போய் எல்லாமே செட் பண்ணி டெம்பர் கிளாஸ்லாம் ஒட்டி கவர்லாம் போட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப ஒரு ஹாப்பி ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட birthday, பட் எனக்கு வந்து அவங்க சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் மூமெண்ட்டாகவே இருந்தது. ரொம்ப நாளாகவே மொபைல் வேணுங்கிறது வந்து ஆசையாக இருந்துச்சு. இது வந்து அவங்களோட ஸ்பெஷல் டேல எனக்கு வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. birthday வந்து என் ஹஸ்பண்டுக்கு தான். பட் நான் வந்து எதுவுமே பண்ணலை. அவங்க தான் எனக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. அவங்க வந்து அவ்வளோ ரூபா பே பண்ணி வாங்கி தந்ததுக்கு கொஞ்சம் கூட அவங்க வந்து ஐயோ இவ்வளோ ரூபா போயிட்டே அந்த மாதிரி எந்த ஃபீலுமே பண்ணலை. அவ்வளோ ஹாப்பியாக வந்து அந்த கிஃப்ட்டை வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க அவங்களோட ஸ்பெஷல் டேயில். எனக்கு அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மொபைல் எடுத்துட்டு வந்தாச்சு.
அண்ட் கொஞ்சம் ஃபீலாகவும் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து எதுவுமே பண்ணலை அந்த டேயில், ஜஸ்ட் ஒரு விஷ் மட்டும்தான் பண்ணியிருந்தேன்.
மக்களே, மொபைல் எப்படி இருக்குது? ரொம்ப நாளாக கேட்டிருந்தாப்புல, அது என் பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்துறியா, மறக்க மாட்டாங்கல்ல, அதனால தான் ஸ்பெஷல் கிஃப்ட்.
எனிவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். Thank you so much.
ஏன் நீலோத்தி நீலோத்தி உன் நினப்புலலாம்.